அப்போஸ்தலர் 7:21, அவன் வெளியே போட்டு விடப்பட்ட போது பார்வோனுடைய குமாரத்தி அவனை எடுத்து தனக்கு பிள்ளையாக வளர்த்தா. வேலைக்காரனா வளர்க்கலை, அல்லது அடிமை தானேன்னு சொல்லி வைக்கலை, தனக்கு பிள்ளையாக வளர்த்தான். இது நடக்கிற காரியமாகுது. லட்சம் பிள்ளைகள் இவங்க குடும்பம் தான் கொன்னுச்சு, இவளுக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த பிள்ளையை தனக்கு பிள்ளையாக வளர்த்தாலும் போட்டிருக்கு. இது நடக்குமா? மனிதரால் கூடாதது தேவனாலே என்ன செய்யும்? கூடும். நான் ஆராதிக்கிற தேவனாலே எல்லாம் கூடும். எல்லாரும் சொல்லும், நான் ஆராதிக்கிற தேவனாலே எல்லாம் கூடும். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். ராஜகுமாரத்தை அரண்மனைக்கு தூக்கிட்டு போனான். தூக்கிட்டு போனோடனே இப்போ வளர்க்குறதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சு. உடனே அவள் வந்து வளர்க்குறதுக்கு ஆளை தேடினான். மோசையுடைய அக்கா மீரியாம் அங்கே போய் அவங்க கண்ணில் மாட்டினான். அவள் அவங்க அம்மாவே கூட்டி கொண்டு விட்டுட்டான். வளர்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணுமா, அங்கே ஒரு இருக்குன்ட்டு. அருமையான அவ சொன்னா, பிள்ளை எடுத்துகிட்டு போ, உலகத்திலே பெஸ்ட்டு சோப்பு உன் வீட்டுக்கு என்ன செய்யும் வரும், உலகத்திலே பெஸ்ட்டு பவுடர் அரண்மனையிலிருந்து உன் குடிசைக்கு வரும், உலகத்திலே சிறந்த ட்ரெஸ்ஸு, உயர்ந்த ட்ரெஸ்ஸு உன் வீட்டுக்கு வரும், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்வோனுடைய குமாரத்தி அருமையான பிள்ளை மோசையை அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டா. அவங்க அம்மா என்ன செய்தா தெரியுமா? இந்த வேத வாக்கியங்களை அருமையான பிள்ளை அந்த சின்ன பிள்ளையுடைய காதில் ஓதிட்டே இருந்தா. நீ வந்து எய்த்தியும் கிடையாது, நீ இஸ்ரவேலை, நீ ஆபிரகாமுடைய குமாரன், நீ உடன்படிக்கையின் பிள்ளை, நீ தேவாதி தேவனுடைய ஒரு உறவில் இருக்கிற ஒரு பிள்ளை, அவருடைய வட்டத்துக்குள்ள, அவருடைய குரூப்பில், அவருடைய ஆசீர்வாதத்துக்குள்ள அழைக்கப்பட்டிருக்க பிள்ளை. லட்சம் பிள்ளைகள் செத்து போனார்கள், நீ மாத்திரம் உயிரோடு இருக்க, உனக்கு பவுடர் அதே அரண்மனையிலிருந்து என்ன செய்து வருது. இது நடக்குமா? தேவனாலே எல்லாம் கூடும் சொல்லி என்ன செய்து பைபிளில் போட்டிருக்க. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆவி கொஞ்சம் பெரிய பையனாக வரைக்கும் அம்மா மடியில் இருந்தான். ஈவா அவனுக்கு தேவனுடைய வார்த்தைகளை அருமையானுடைய காதில் போட்டு விட்டுட்டா. வேதம் சொல்கிறது, இந்த வார்த்தை விருதாவாய் திரும்பாது, அது விரும்புகிறதை செய்யும், வெறுமையாய் திரும்பாது, அனுப்பின காரியமாய் வாய்க்கும். வார்த்தையை அனுப்பி என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வார்த்தையை உள்ள அனுப்பி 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 அவனுடைய இருதயம் சின்ன பிள்ளையிலேயே அருமையான பிள்ளை தேவனாலே நிரம்பி விட்டது. ஏன்னா வார்த்தையை உள்ளே போட்டிருக்கா, தேவனை போட்டிருக்கா. அவன் கொஞ்சம் உயரம் வர வரைக்கும் எல்லா அரண்மனையிலும் வந்துருந்துச்சு. ஆனால் பையன் அவங்க அம்மாட்ட இருந்தான் பாருங்க. அவ பழைய பாட்டில் உள்ள வாக்கு தத்துவங்கள் எல்லாம் அவனுக்குள்ள உள்ள போட்டான்.
பெண்கள் கேளுங்கள், பிள்ளைகள் வாழ்றதுக்கு மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் என்ன செய்வான்? எத்தனை வார்த்தையினால் பிழைப்பான்? எத்தனை வார்த்தையினால் பிழைப்பான்? ஒரு வார்த்தையினால், ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இந்த வியாதி மறைந்து போகும், பலவீனம் மறைந்து போகும். செத்து போனவங்க இன்னைக்கு உயிர் நல்ல உயிரோடு இருக்கான். புஷ்டியும் பசுமையுமாய் அவர்கள் இருப்பார்கள் முதிர் வயது வரைக்கும். இதெல்லாம் ஆசைப்படணும். ஆகவே தான் நாங்கள் சொல்கிறோம், நடக்காது, விளங்காது, இது உருப்படாது, அப்படி பேசாத, மாறு. விசேஷமாக பெண்கள் அருமையான ரொம்ப பேசக்கூடாது. வார்த்தை அருமையான உள்ள வச்சு வரும்போது அந்த வார்த்தையினுடைய கண்ட்ரோல், அது நம்ம நாக்கை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்குது. முழு மனுஷனும் மாறிடுறான். பேச்சு சுருக்கமாகி விடுகிறது. அருமையானவர்களே, ரொம்ப பேசுறதுன்னா ரொம்ப பாவம் நாம செய்யலை. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பேசுறதுனால தான் ரொம்ப பாவம் என்ன செய்யுது, தாண்டவம் ஆடுகிறது. நாங்கள் சிலர் ரொம்ப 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 ஞானிகள்னு நினச்சிக்கிடுவாங்க. நினச்சிக்கிட்டு அருமையான பிள்ளை எல்லா கிறுக்குத்தனத்தையும் பேசிக்கிட்டு இருப்பான். கத்திரம் காட்டிகிட்டே இருப்பார். உன் எதிராலும் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலே என்ன செய்கிறது இருக்கிறது. மரணமும் ஜீவனும் கடவுள்கிட்ட இல்லை, இந்த நாக்கில் இருக்குது.